வணக்கம் நண்பர்களே, Herb Help channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸ்லிப் டிஸ்க் பெயின், கை கால் மதமதப்பு, கை காலில் சுறு சுருன்னு திடீர்னு இழுக்கிறது, அதுக்கப்புறம் முழங்கால் மூட்டு வலி, முழங்கை மூட்டு வலி, அதுக்கப்புறமா பலருக்கும் வரக்கூடிய நரம்புகளில் அடைப்பு, நரம்புகளில் பலவீனம், அது காரணமாக வரக்கூடிய சியாட்டிகா நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின், அதுக்கப்புறமா இரத்த நாளங்களில் படியக்கூடிய அடைப்பு போன்ற அனைத்து விதமான நரம்பு மற்றும் மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு வெறும் மூணே நாளில் நிரந்தர சொல்யூஷன் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஈஸியான ஹோம் ரெமெடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ இந்த ரெமெடி பண்ணுறதுக்கு நமக்கு மொத்தம் மூணு பொருட்கள் இருந்தாலே போதுமானது. இந்த மூணு பொருட்களும் நம்ம வீட்டு கிச்சனில் எப்போவுமே அவைலபிளாக இருக்கக்கூடியது தான். ஸோ உங்களுக்கு திடீர்னு கை கால்லாம் உணர்வில்லாமல் சுருக்கு சுருக்குன்னு இழுக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்காக ஹாஸ்பிட்டலோ மெடிக்கல் ஷாப்போ ஓட வேண்டிய அவசியமே இல்லை. அதே போல தான் உங்களுக்கு திடீர்னு தீராத மூட்டு வலி வந்து பல அவஸ்தைகளையும் வலியவும் வேதனையும் தருது அப்படின்னா அதுக்கும் நீங்கள் எங்கேயுமே ஓட வேண்டாம். உங்கள் வீட்டு கிச்சனில் இருக்கக்கூடிய இந்த மூணு பொருளை பயன்படுத்தி ரொம்பவே சிம்பிளான இந்த ரெமடியை ரெடி பண்ணி நீங்கள் சாப்பிட்டாலே போதுங்க, உங்களோட வலிகள் சட்டுன்னு பறந்தே போயிடும். ஸோ இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது, அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த ரெமடி பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான முதல் பொருள் வந்து கிராம்பு. இதை வந்து லவங்கம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த கிராம்புல வந்து நார்ச்சத்து, கால்சியம் சத்து நிறைவாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிராம்புல வந்து யூஜினால் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங் காம்பவுண்ட் இருக்குது. ஸோ இதுதான் நம்மளோட நரம்புகளுக்கும் மூட்டுகளுக்கும் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு சத்து அப்படின்னே சொல்லலாம். ரெண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க. ரெண்டு கிராம்புவுமே மொட்டு இருக்கக்கூடிய கிராம்புவாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த மொட்டில் தான் யூஜினால் அப்படிங்கிற காம்பவுண்ட் இருக்குது. ஸோ மொட்டு இருக்கக்கூடிய கிராம்புவை பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன உரல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம எடுத்திருக்கிற இந்த ரெண்டு கிராம்புவையும் சேர்த்துடலாம் நண்பர்களே. ஸோ கிராம்பு எடுத்துக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்மளோட நரம்புகளில் உண்டான அடைப்பு, பலகீனம், வீக்கம், வலியை குணமாக்கும்.
அதனால் வரக்கூடிய வெரிகோஸ் வெயின், சியாட்டிகா, நரம்பு இழுத்தல் போன்ற பிரச்சனைகளுக்கு உடனடி சொல்யூஷன் தரும். அதே போல தான் சிலருக்கு திடீர்னு கை கால்லாம் மத மதப்பாக இருக்கும், கை காலில் நடுக்கம் வரும், மூட்டு வலி வரும். ஸோ அது மாதிரியான பிரச்சனைகளுக்கும் தாராளமாக நீங்கள் கிராம்பை பயன்படுத்தலாம். கிராம்பில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து இரத்த நாளங்களில் உண்டான அடைப்பை ரிமூவ் பண்ணும். அதனால் உங்களுக்கு ஆயுசுக்கும் நரம்பு மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் வராது. அடுத்து நம்ம எடுத்திருக்கிற ரெண்டாவது பொருள் வந்து ஒரு ஏலக்காய். ஏலக்காய் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அதில் ரெண்டு வகைகள் இருக்குது. ஒன்று வந்து பச்சை கலர் ஏலக்காய், இன்னொன்று வந்து கருப்பு கலர் ஏலக்காய். ஆனால் இந்த கருப்பு கலர் ஏலக்காய் ரொம்ப ஈஸியாக கிடைக்காது, கொஞ்சம் ரேர் தான். ஆனால் பச்சை கலர் ஏலக்காய் வந்து எல்லா கடைகள்லையுமே ஈஸியாக கிடைக்கக்கூடியது. ஸோ நானும் இன்னைக்கு பச்சை கலர் ஏலக்காய் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஆனால் உங்ககிட்ட கருப்பு கலர் ஏலக்காய் அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் கருப்பு கலர் ஏலக்காயவே பயன்படுத்துங்க. ஏன் அப்படின்னா பச்சை கலர் ஏலக்காயை காட்டிலும் மருத்துவ தன்மை வந்து கருப்பு கலர் ஏலக்காயில் தான் அதிக அளவில் நிறைஞ்சி இருக்கு. ஸோ இந்த ஏலக்காயை பயன்படுத்தும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய ஸ்லிப் டிஸ்க் பெயின் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பூரணமாக குணமாகும். இரத்த நாளங்களில் உண்டான அடைப்பை ரிமூவ் பண்ணும். முழங்கால் மூட்டு வலி, இடுப்பு வலி போன்ற பிரச்சனைகளுக்கு ரொம்பவே ஈஸியாக சொல்யூஷன் தரக்கூடியது. ஸோ இப்போ நான் வந்து ஒரு ஏலக்காய் எடுத்து அதையும் இந்த உரலில் சேர்த்துக்கிறேன். அடுத்து நான் கடைசியாக இது கூட சேர்க்க போகிற பொருள் வந்து ஒரு துண்டு அளவுக்கு பட்டை. இந்த சைஸுக்கு நீங்கள் பட்டையை எடுத்துக்கோங்க. இந்த பட்டையிலையும் நார்ச்சத்து, கால்சியம் சத்து, பாஸ்பரஸ், மெக்னீசியம், சோடியம், அதுக்கப்புறம் strong anti oxidant, anti inflammatory குணநலன்கள் போன்ற நிறைய பண்புகள் இதில் இருக்குது. ஸோ ஒரு துண்டளவுக்கு பட்டை சேர்க்கும் பொழுது அதுவும் உங்களோட நரம்புகளில் உண்டான அடைப்பை நீக்கிவிடும். நரம்புகளில் வலி, நரம்புகளில் பலகீனத்தை குணமாக்கக்கூடிய தன்மையுடையது. திடீர்னு உங்களோட தொடையில இருந்து இந்த முழங்கால் வலிக்கும் சுர்ருன்னு இழுத்துட்டு போகும். கை காலை அசைக்க முடியாது. குறிப்பாக காலை வந்து கொஞ்சம் கூட அசைக்க முடியாது. அதை தான் சியாட்டிகா நரம்பு இழுத்தல்னு சொல்லுவோம். ஸோ அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை தரக்கூடியது இந்த பட்டை. அதே போல தான் முழங்கால் மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் குடைச்சல், உடல் பலகீனம் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளையும் போக்குற தன்மையுடையது பட்டை. பட்டையை நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு நரம்பு, எலும்பு, மூட்டு சம்பந்தமான எந்த ஒரு குறைபாடுகளையும் ஆயுசுக்குமே வரவிடாது. ஸோ நாம் இப்போ எடுத்திருக்கிற கிராம்பு, ஏலக்காய், லவங்கப்பட்டை இந்த மூணையுமே சின்ன உரல்ல நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து ஒன்று ரெண்டாக இடித்து எடுத்துக்கலாம். ஃபைன் பவுடர் ஆக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கிட்டாலே போதுமானது. நிறைய பேர் நினைப்பீங்க, அதாவது இந்த கிராம்பு, ஏலக்காய், பட்டை இது எல்லாமே நறுமணப் பொருள் அப்படின்னு. நிச்சயமாக இது நறுமணப் பொருள் தான். ஆனால் அதை காட்டிலும் இதில் வந்து அதிக அளவில் மருத்துவ தன்மை தான் நிறைஞ்சி இருக்கு. ஸோ இதை நம்ம சாப்பிடும் பொழுது நிச்சயமாக நம்மளோட உடலில் பல வகையிலையும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதுக்காக இப்போ நாம் இந்த மூணு பொருளையும் ஒன்று ரெண்டாக இடித்து ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துட்டு அதை அடுப்பில் வச்சு நம்ம லைட்டாக சூடாக்கலாம். தண்ணி லைட்டாக சூடானதுக்கு அப்புறமா நம்ம இடித்து வச்சிருக்கிற இதை வந்து அதில் சேர்த்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். நீங்கள் எடுத்திருக்கிற இரநூறு எம்எல் தண்ணி வந்து சுண்டி ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியை நல்லாவே கொதிக்க விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு தண்ணியோட கலர் வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிரும். ஸோ நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதை வடிகட்டி ஒரு டம்ளரில் எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட ரெமடி ரெடி. இந்த ரெமடியை நீங்கள் எப்போ சாப்பிடணும் அப்படின்னா காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல சாப்பிடணும். இல்லை அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிடணும். ரெண்டு டைமில் எப்போவாவது ஒரு டைம் சாப்பிட்டாலே போதுங்க. ஸோ இந்த ரெமடியை நீங்கள் தொடர்ந்து மூணு நாளுக்கு சாப்பிடணும். காலையில் வெறும் வயிற்றுல, இல்லைன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி, அவ்வளவுதான். தொடர்ந்து மூணு நாளுக்கு மட்டும் சாப்பிட்டு பாருங்க. உங்களோட நரம்புகளில் உண்டான அடைப்பு, பலகீனம், வீக்கம், வலி குணமாகும். முழங்கால் மூட்டு வலி, முழங்கை மூட்டு வலி, அதுக்கப்புறம் கை கால் மதமதப்பு, கை கால் குடைச்சல், கை கால் திடீர்னு இழுத்துட்டு போகிறது போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு தரும். ஸோ இந்த ரெமடியை மட்டும் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக ஆயுசுக்கும் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம ஹெர்பு ஹெல்ப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.